Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஹோம்மேட் பீட்ரூட் ஜாம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பீட்ரூட் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த 3 பீட்ரூட்டில் நான் இப்போ எப்படி ஜாம் பண்ணுறது அப்படின்னு பண்ணி காமிக்க போகிறேன். நம்ம தேவையில்லாத போர்ஷன்ஸை கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை வந்து தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். வேக வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் குயிக்காக வேகும். கத்தியை இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு கட் பண்ணக்கூடாது, ஒரு டிப்பு தான். இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு கட் பண்ணால் நம்ம கை இப்படி பிடிச்சின்னு இருக்கோம் இல்லையா, அது வந்து கட்டாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த கத்தி இருக்குது பார்த்திங்களா, அதை லைட்டாக இந்த ஆங்கிளில் லைட்டாக திருப்பணும். ரொம்ப இப்படி திருப்பினா கட் பண்ண முடியாது. லைட்டாக திருப்பிட்டு இந்த ஆங்கிளில் இப்படி வச்சு கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தப்பாக நம்ம கட் பண்ணிட்டா கூட நம்ம விரலில் வந்து அது படாமல் இருக்கும். லைட்டாக அந்த ஆங்கிள் வந்து கொஞ்சம் மாறணும், அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாக வைக்கக்கூடாது. கட் பண்ணிடுது. அதே மாதிரி இந்த கட் பண்ணி போட்ட இந்த பீஸ், இந்த தோல் இருக்கு இல்லையா, இதை நம்ம வந்து லிப்ஸில் வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா பிங்க் கலர் கிடைக்கும். லிப்ஸ்டிக்லாம் நம்ம யூஸ் பண்ண வேண்டாம், நேச்சுரல் பியூட்டி. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு அதுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்சதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதனால் கட் பண்ணதை இதில் போட்டுக்கலாம். பீட்ரூட் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது இதில். அதுவும் நம்மளே ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணும்போது இன்னுமே ஹெல்த்தியானதாகவும் இருக்கும்.
இது நீங்கள் ப்ரெஷர் குக் கூட பண்ணிக்கலாம், இல்லை நார்மலாக இப்படியும் வேக வச்சுக்கலாம். இது வேகட்டும். இதுக்கு நடுவில் நமக்கு கொஞ்சம் ஸ்டெமினா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், ஹெச்பி லெவல் கூட்டிக்கலாம். சில பீசஸ் அதுலேருந்து எடுத்து நான் இதில் போட்டுருக்கேன். பீட்ரூட் அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி அயனுக்கே அயன் போட்டு ஆயிலை அதிகரிக்கக்கூடிய நெல்லிக்காய் ஒரு பீஸ். ஆயில் தேவையா என்ன? வேண்டாம், இருக்கிற வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு. ஜெரிமானத்துக்கு யாராவது கண்ணு வச்சுட்டா என்ன பண்ணுறது, அதுக்காக இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு ஆஃப் மூடி லெமன் பிழிஞ்சிக்கிறேன். இப்போது ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிக்கிறதும் அப்படியே சாப்பிட்றதும் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். இது போகிறோம்ல, ரொம்ப ஸ்டெமினா கொடுத்தா கஷ்டம். இதை கூட நீங்கள் லைட்டாக சுகர் பவுட்ரு பண்ணி அதோடு இதை மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். இதை அப்படியே எடுத்துக்கும் போது யார் யாருக்கு ஹெச்பி லெவல் கம்மியாக இருக்கோ, ரொம்ப சோர்வாக இருக்கோ, உடனே இன்க்ரீஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதை வந்து கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். வேக வச்ச பீட்ரூட்டை நான் ஃபில்ட்ரு பண்ணிட்டுருக்கேன். ஒன்றும் இதில் கரெக்டாக தான் இருக்குது. அந்த இருக்கிற அந்த ஜலத்தை ஃபுல்லாக இதை அப்சர்வ் பண்ணி வெந்துருத்து. உங்களுக்கு அதிகமாக வாட்டர் இருந்ததுன்னா அதை நீங்கள் தூரம் கொட்ட வேண்டாம். கிளறும் போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ அதை மிக்சியில் போட்டு இதை நைஸாக பேஸ்ட் பண்ணிட்டு வரேன். சும்மா ஒரு கோழிக்கரண்டி அளவுக்கு, அதாவது ஒரு ஸ்பூன்லேயே குழியாக இருக்கும் இல்லையா, அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இது மஸ்ட்டாக அப்படின்னா இல்லை, நான் எல்லாத்துலேயும் விட்டு பழக்கம், அதனால் நான் விட்டுருக்கேன். இந்த அரைச்ச பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். என்ன ஒரு அழகு நேச்சர் கலர் இல்லை. நம்ம ஏதாவது இப்போ கேசரி இதெல்லாம் பண்ணுறோம், அல்வாலாம் பண்ணுறோன்னா கூட சுகரை வந்து கேரமல் பண்ணலாம். அடுத்தது வந்து இந்த மாதிரி ஒரு பீஸ் பீட்ரூட் அரைச்சி நம்ம ஃபில்டர் பண்ணி அந்த கலருக்கு எடுத்துக்கலாம். ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணிக்க வேண்டாம். இதெல்லாம் ஒரு ஐடியா. இது கூட இந்த நம்ம கரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெல்லத்தை வந்து இதில் அப்படியே வடிகட்டிடலாம். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் இன்னும் அதிகமாக தேவை அப்படின்னா ஜாஸ்தியாக வெல்லம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான் வேலை. இதை வந்து நமக்கு ஸ்வீட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் லைட்டாக சால்ட்டு, அவ்வளோதான். இது கலர வேண்டியதான். நம்ம கடையிலலாம் வாங்க வேண்டாம். என்னென்னமோ கலக்கிறாங்க. இப்போ வருது ஒரு அவேர்னஸ் வீடியோஸ்லாம் நம்ம பார்த்தோம்னா ஒயிட் சுகர் கண்டிப்பாக சேர்க்க வேண்டாம் தான் எல்லோரும் சொல்கிறாங்க. என்னுடைய சர்க்கிள் எல்லாருக்குமே ஒயிட் சுகர் இப்போ அவாய்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் அதெல்லாம் மாறிக்கணும். ஒயிட் சுகர் போட்டு காஃபி சாப்பிட்டு பழகிட்டோம்னாலே கண்டிப்பாக வேறு எதை போட்டாலும் பிடிக்காது. பட் மாறிக்கிறது நல்லது. அதாவது இந்த அச்சு வெல்லம் வாங்கி துருவி வச்சுக்கலாம். அதுவுமே வந்து லைட் கலர் இல்லாமல் நல்ல டார்க் கலர் வெல்லமாக வாங்கணும். அதுதான் நேச்சுரல் கலராக. அல்லது பனங்கள் கண்டு, கருப்பட்டி இந்த மாதிரி போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து அதனுடைய ஸ்மெல் நமக்கு பிடிக்கிறது இல்லை. கொஞ்சம் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா அதனுடைய ஸ்மெல் வேறு மாதிரி இருக்கும். அது சுத்தமான நாட்டு சர்க்கரைன்னு நமக்கு விற்கிறாங்க. அதுவும் உங்களுக்கு ஏதாவது மிக்ஸ் பண்ணியிருக்கும். அதனால் நேச்சுராக கலக்கிறது கலந்து கலக்காமல் விற்கிறாங்க இல்லையா, அதுதான் பெஸ்ட்டு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிறது நல்லது. இது தலை தலைன்னு கொதிச்சு சைடு வால்லாம் உங்களுக்கு இதுவாகிடும். அதனால் கொஞ்சம் அதை லைட்டாக கவர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம முன்னாடி சாப்பிட்டோம் ஒயிட் சுகர், முன்னாடி இது சாப்பிட்டோம் ஒத்துக்கிறது அப்படின்னா முன்னாடி கிடச்சது எல்லாமே கலப்படம் இல்லாமல் கிடச்சிது, அதனால் ஒத்துன்றது. செகண்ட் பார்த்திங்கன்னா இப்போ உள்ள ஃபுட்டில் எல்லாத்துலேயும் கலப்படம், பூச்சி மருந்து எல்லாம் இருக்கனால நமக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறது, அது ஒன்று இருக்குது. சரி, இனிமையாவது நம்ம தெரிஞ்சிட்டோம், இதை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி அவாய்ட் பண்ணிக்கிறது தான். இந்த வெல்லம், இந்த பீட்ரூட் ரெண்டுலேயும் எக்கச்சக்க அயன் இருக்குது. நீங்கள் வேணால் கூட பேரிச்சம்பழம் கூட நீங்கள் அதை பீட்ரூட் வேக போடும்போது சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். அல்லது இந்த உலர் திராட்சை பிளாக் ஆர் ரெட் எது வேணால் போட்டுக்கலாம். இதோட போதும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சுக்கிறேன். ஆஃப் மூடி அளவுக்கு இதுக்கு லெமன் பிழிஞ்சுக்கலாம். ஸ்மால் சைஸ் பீட்ரூட் 3. இப்படி நேச்சுரலாக நம்ம ரெடி பண்ணி சாப்பிடும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் ஒரு ஃபுல்ஃபில் ஆன ஃபீல் இருக்கும் சாப்பிட்டா. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ராவலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்பாத்திக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரெட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவுட்புட் சாப்பிட மாட்டேங்கும் போது நீங்கள் வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணி இதை எடுத்துன்னு போயிட்டிங்கன்னா சப்பாத்தி என்ன தேவையோ எதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். டேஸ்டியாகவும் இருக்கும் இல்லையா?
டேஸ்டியான ஹெல்த்தியான homemade beetroot jam ready. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கும்.